சுதந்திர போராட்ட தியாகி கண்ணியமிகு காயிதே மில்லத் அவர்கள். ஆண்டு 1896 முதல் 1972 வரை. இவருடைய இயற்பெயர் முகமது இஸ்மாயில். தந்தையார் மியாக்கன் ராவுத்தர். பிறந்த இடம் பேட்டை, திருநெல்வேலி மாவட்டம். காயிதே மில்லத் உருது மொழியில் வழிகாட்டும் தலைவர் என்பது பொருளாகும். இஸ்மாயில் சாஹிப் சிறு வயதிலேயே தந்தை இழந்தவர். தாயாரை அரபு மொழியினையும் மத நூல்களையும் கற்றுக் கொடுத்துள்ளார். இவருடைய மனைவியின் பெயர் சமால் கமீதா பேவி. இவருடைய ஒரே மகன் சமால் முகமது மியாகான். கல்வி. காயிதே மில்லத்தின் கல்வி. முகமது இஸ்மாயில் திருநெல்வேலி ம.தி.தா இந்து கல்லூரியில் படித்துள்ளார். திருச்சிராப்பள்ளி புனித வளனார் கல்லூரி, சென்னை கிறிஸ்துவ கல்லூரியில் உயர்கல்வி பெற்றுள்ளார். குறிப்பு: தனது இளங்கலை பொதுத் தேர்வு எழுதாமல் மகாத்மா காந்தியின் ஒத்துழையாமை இயக்கத்தில் போராட்டத்தில் பங்கு கொண்டு இந்திய விடுதலை போராட்டத்தில் ஈடுபட துவங்கினார். இந்தியாவில் முஸ்லிம் மக்களுக்காக 1906இல் நவாப் சலீம் முல்லா கான் அகில இந்திய முஸ்லீம் லீக் என்ற கட்சியை ஆரம்பித்தார். அவருக்கு பின்னர் முகமது அலி சின்னா அதை நடத்தி வந்தார். பாகிஸ்தான் பாகப்பிரிவினைக்கு பிறகு காயிதே மில்லத் இந்திய யூனியன் முஸ்லீக்கின் தலைவரானார். இந்திய அரசியலமைப்பை உருவாக்கிய இந்திய அரசியலமைப்பு நிர்ணய மன்றத்தின் உறுப்பினராக பணியாற்றினார். நாட்டுப்பற்று. 1962 இந்திய சீன போரின் பொழுது தனது ஒரே மகனை போர் முனைக்கு அனுப்ப முடிவு செய்து அதற்காக நேருவிற்கு கடிதம் எழுதினார் காயிதே மில்லத் அவர்கள். எளிமையின் சிகரம். பொது நிகழ்ச்சிகளில் காயிதே மில்லத் கலந்து கொள்ள எப்பொழுதும் பொது போக்குவரத்து ஊர்திகளை பயன்படுத்தினார். தனக்கு வழங்கப்பட்ட மகிழுந்து பெரும் தொகையும் தான் துவக்கி வைத்த கல்லூரியின் பயன்பாட்டிற்கே கொடுத்தார். மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என உறுதிப்பட தெரிவித்தார் காயிதே மில்லத் அவர்கள். காயிதே மில்லத் அவர்களின் மொழிக் கொள்கை. இந்தியா விடுதலை பெற்ற பிறகு நாட்டின் ஆட்சி மொழியை தேர்வு செய்வது தொடர்பான கூட்டம் நாடாளுமன்றத்தில் நடைபெற்றது. அதில் கலந்து கொண்ட இவர், பழமையான மொழிகளிலே ஒன்றைத்தான் ஆட்சி மொழி ஆக்க வேண்டும் என்றால் தமிழ் மொழிதான் என்று கூறுவேன் என்று உறுதியாக சொன்னார். இன்னமும் விரிவாக சொல்ல வேண்டுமென்றால் திராவிட மொழிகளில் தான் இந்த மண்ணில் முதன் முதலாக பேசப்பட்ட மொழிகள். அவற்றில் மிக இலக்கிய செறிவு கொண்ட தமிழ் மொழிதான் மிக பழமையான மொழி. எனவே தமிழ் மொழியை ஆட்சி மொழியாக்க அறிவிக்க வேண்டும் என்று காயிதே மில்லத் அப்பொழுது குறிப்பிட்டார். கல்விப்பணி. கல்வி ஒன்றுதான் ஒட்டுமொத்த காயிதே மில்லத்தின் கல்விப்பணி. கல்வி ஒன்றுதான் ஒட்டுமொத்த சமூக வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் என்று நம்பினார் காயிதே மில்லத். கல்வி மிகுந்திடில் கழிந்திடும் கடமை என்னும் முதுமொழிக்கேற்ப கல்வி நிறுவனங்களை உருவாக்க நினைத்தார். ஆங்கிலேய ஆட்சியில் இந்தியா அடிமைப்பட்டு கிடந்தபோது அடிமைப்படுத்துகிறவன் மொழியை அறவே கற்கக்கூடாதென கல்வியை தூக்கி எறிந்து ஆங்கிலம் கற்பது ஹராம், தடுக்கப்பட்டது என பிரகடனப்படுத்தியவர். திருச்சியில் ஜமால் முகமது கல்லூரி, கேரளாவில் ஃபரூக் கல்லூரி ஆகியவை தொடங்க காரணமாக இருந்தவர் காயிதே மில்லத். அரசியல்.
முகமது இஸ்மாயில் காயிதே மில்லத் அனைத்து கட்சியினரும் மதிக்கத்தக்க தலைவராக இருந்தார். திருமதி இந்திரா காந்தி அவர்கள், லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள், ஜாகிர் ஹுசேன், ஈவேரா அவர்கள், பெரியார் அவர்கள், ராஜாஜி, காமராஜர், அண்ணா அவர்கள், கருணாநிதி அவர்கள் ஆகியோருடன் கட்சி பாகுபாடின்றி காயிதே மில்லத் நட்புறவு கொண்டிருந்தார். 1945ஆம் ஆண்டில் தமிழ்நாட்டில் முஸ்லீம் லீக் கட்சியின் தலைவரானார். 1948ஆம் ஆண்டு இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தலைவராக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1952ஆம் ஆண்டு முதல் 58ஆம் ஆண்டு வரை இந்திய நாடாளுமன்ற மேலவையின் மக்களவை உறுப்பினராக இருந்தார். 1946 முதல் 52 வரை பழைய சென்னை மாகாண சட்டசபை உறுப்பினராகவும் எதிர்க்கட்சி தலைவராகவும் இருந்தார். 1962, 67, 71 தேர்தலில் கேரளா மஞ்சேரி மக்களவைத் தொகுதியில் போட்டியிட்டு நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி வகித்தார். 1906இல் நடைபெற்ற சென்னை மாநில சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சியை கைப்பற்ற முக்கிய பங்காற்றினார். தொழில்துறையில் புகழ்பெற்றதால் சென்னை துறைமுக பொறுப்புக் கழகம், சென்னை வர்த்தகத்துறை, தென்னக ரயில்வே ஆலோசனைக் குழு, இந்திய வேளாண்மை ஆராய்ச்சி குழுமம், தொழில் திட்டக்குழு, சுங்கவரிக் கழகம், தென்னிந்திய தொழில் வர்த்தக சபை உட்பட்ட ஏராளமான அமைப்புகளில் உறுப்பினராக விளங்கினார். சென்னை மாநில இறைச்சி விற்பனையாளர் சங்க தலைவராகவும் 1946ஆம் ஆண்டு முதல் 72ஆம் ஆண்டு வரை இருந்தார். மத்திய தோல் மற்றும் தோல் பொருள் குழு தலைவராக, தென்னிந்தியாவில் தோல் வியாபாரிகள் சங்க துணைத் தலைவராகவும் இருந்தார். தென்னிந்தியாவில் இஸ்லாமிய கழகத்தின் துணைத் தலைவராக 20 ஆண்டுகள் பணியாற்றியவர். தமிழ் வளர்ச்சிக் கழகத்தை நிறுவி அதன் தலைவராக இருந்தார். மறைவு. காயிதே மில்லத் அவர்கள் இஸ்மாயில் சாஹிப்புக்கு 1922 மார்ச் 25ஆம் தேதி உடல்நலக் குறைவு காரணமாக ஸ்டான்லி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். 1972 ஏப்ரல் 5 இரவு இஸ்மாயில் சாஹிப் காலமானார். திருவல்லிக்கேணியில் உள்ள வாலாஜா மசூதியில் இஸ்மாயில் அடக்கம் மத சம்பிரதாயப்படி அடக்கம் செய்யப்பட்டார். சிறப்புகள். அறிஞர் அண்ணா கூறியது காயிதே மில்லத் குறித்து: தமிழக அரசில் வானில் கவ்வியிருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் இஸ்மாயில் திகழ்கிறார். தந்தை பெரியார் அவர்கள் இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமான மனிதர் என்று காயிதே மில்லத் குறித்து கூறியுள்ளார். எளிமை, நேர்மை, உழைப்பு, பொறுமை, நாட்டுப்பற்று முதலிய பண்புகளை ஒருங்கே கொண்டு சிறந்து விளங்கிய தலைவர் கண்ணியமிகு காயிதே மில்லத் என்று கண்ணியமிகு என்னும் அடைமொழியால் அழைக்கப்படுகிறார். இஸ்லாம் என் மதம், தமிழ் என் தாய்மொழி என்று பிரகடனப்படுத்தியவர். காயிதே மில்லத்தின் மறைவிற்கு பின் தமிழக அரசு நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு காயிதே மில்லத் நாகப்பட்டினம் மாவட்டம் என்று பெயர் சூட்டியது. 2003ஆம் ஆண்டு அவர் நினைவாக தமிழக அரசு ஒரு மணி மண்டபத்தை கட்டியுள்ளது. பல கல்வி நிறுவனங்களுக்கு காயிதே மில்லத்தின் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. காயிதே மில்லத் அரசினர் மகளிர் கலைக்கல்லூரி சென்னை மற்றும் காயிதே மில்லத் கலைக்கல்லூரி மேடவாக்கம்.
காயிதே மில்லத் நினைவாக சென்னையில் காயிதே மில்லத் பாலம் என்றும் அமைக்கப்பட்டுள்ளது. நன்றி. Subscribe for more videos. Thank you.